வணக்கம், நான் மகேஸ்வரி சுடலைமுத்து. என்னோட நிறுவனத்தோட பேரு மதுரை மாடசாமி இட்லி பொடி. இட்லி பொடியில 15 வகையான இட்லி பொடி நாங்கள் தயாரிக்கிறோம். எள்ளு, கொள்ளு, ஆளி விதை, பூண்டு, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, புதினா, முடக்கத்தான், தூதுவளை, ஆவாரம்பூ, நெல்லிக்காய், எள்ளு இட்லி பொடி, கொள்ளு இட்லி பொடி, ஆளி விதை இட்லி பொடி, இந்த மாதிரி பலதரப்பட்ட இட்லி பொடி வகைகளை நாங்கள் தயாரிக்கிறோம். பருப்பு பொடியிலையும் நாங்கள் ஃப்ளேவர் கொடுத்து முருங்கைக்கீரை பருப்பு பொடி, கருவேப்பிலை பருப்பு பொடி, பூண்டு பருப்பு பொடி, இந்த மாதிரி பொடி வகைகளை நாங்கள் தயாரித்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி 50 கிராம் பேக்கெட்லையும் கிடைக்கும், 100 கிராம் பேக்கெட்லையும் கிடைக்கும், 1 கிலோ பேக்கெட்டாகவும் கொடுக்குறோம். கடைகளுக்கு கொடுக்குற மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பேக்கெட்ல அட்டைகள்லையும் நாங்கள் போட்டு தரோம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ நீங்கள் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். எங்களோட லேபிளோடையும் கொடுப்போம், எங்கள் லேபிள் இல்லாமல் நாங்கள் ஒயிட் லேபிளையும் கொடுப்போம். இப்போ தொக்கு வகைகளும் நாங்கள் தயாரிக்கிறோம். சாம்பார் பொடி, குழம்பு பொடி, கறி மசால் பொடி, மஞ்சள் தூள், இந்த மாதிரி மற்ற சமையல் பொடி வகைகளையும் நாங்கள் தயாரித்து கொடுக்குறோம். ஹெர்பல் ஃபேஸ் பேக்கு, ஹெர்பல் சீயக்காய் பொடி, இதுவும் நாங்கள் தயாரித்து கொடுக்குறோம். ஹெல்த் மிக்ஸ் தயாரிக்கிறோம். களி மாவு தயாரித்து கொடுக்குறோம். உங்களுக்கு யாரும் உங்கள் வீட்டு உபயோகத்துக்குனாலும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை சேல்ஸுக்கும் எங்கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.